சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியில் 90s கிட்ஸோடைய ஃபேவரட் மாங்காய் பார் தான் பெட்டி கடையில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நாங்களுமே அதை நிறைய வாங்கி சாப்பிட்ருக்கோம். அப்போம்லாம் ரொம்ப விலை கம்மி தான். இப்போம்லாம் அது கிடைக்குதான்னு தெரியலை. எனக்கு அது சாப்பிடணும் போலே இருந்தது. அம்மாட்ட தான் ரெசிபி கேட்டிருந்தேன். பழுத்த மாம்பழம் 2 வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை தோல் ஃபுல்லாக நீக்கி கட் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணி லேசாக சூடாகும் போதே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மாம்பழத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக சூடு பொறுக்கும் போதே நாட்டு சக்கரை, மிளகாத்தூள், உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு இறக்குனா பேஸ்ட் ரெடி ஆயிரும். இதை ஒரு தட்டில் நம்ம நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட வேண்டியது தான். நான் இதை ஒரு 3 தட்டில் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாகவே காய வச்சு எடுத்துக்கிட்டேன் வெயிலில். ஒரு தட்டில் ஊற்றி எடுத்தது மட்டும் நல்லா வந்திருந்தது. மிச்சம் 2 தட்டில் ஊற்றுனது சரியாகவே வரல. கத்தியை வச்சு தான் சுரண்டி எடுத்தேன். முதல்ல அந்த பேஸ்ட்டை 3 லேயர் கிட்ட ஊற்றிருந்தா நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு லேயர் ஊற்றுனதுனால இந்த மாதிரி சொதப்பிடுச்சு. ஓகே, பரவாயில்ல, அதை எப்படியும் நான் சுரண்டி சுரண்டி எடுத்துருவேன். இதுவும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் டேஸ்ட் உண்மையிலே வேறு லெவல் தாங்க.